அடுத்ததாக மத்தேயு 23 5லிருந்து 11 வசனங்களை நீங்கள் வாசித்து பாருங்க. அதுக்கப்புறம் இவர்கள் என்ன பண்ணுகிறாங்க அடுத்தது அப்படின்னா, மனுஷருடைய பார்வைக்காக ஊழியம் பண்றாங்க. தேவனுக்குரியதை எடுத்துக்கொள்ளுகிறார்கள். தேவனுக்கு கொடுக்க வேண்டியதான கனம் அதை வந்து பார்த்தீங்கன்னா தங்களுக்கு எடுத்துக்கொள்றது. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு மனிதன் அதில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா எல்லாம் இருக்கும். என்னன்னா நீங்கள் பிதான்னு கூப்பிடாத, குருன்னு கூப்பிடாத அப்படின்லாம் இருக்கும். அர்த்தம் என்னன்னா, பிதா என்பது இயேசு Christ வை மட்டுமே குறிக்கிற, அதாவது தேவனை மட்டுமே குறிக்கிறதான வார்த்தை. குரு என்பது அவரை மட்டுமே குறிக்கிறதான வார்த்தை. அதனால குருன்னு யாரையும் சொல்லக்கூடாதா? ரபின்னு யாரையும் சொல்லக்கூடாதா? பாஸ்டர்னு யாரையும் சொல்லக்கூடாதா? பாஸ்டர்னு உங்களை நடத்துகிறவங்கள நீங்கள் சொல்லலாம், குருன்னு உங்கள் டீச்சர்ஸ் எல்லாம் நீங்கள் சொல்லலாம், உங்களை பெற்றெடுத்ததான உங்கள் அப்பாவை நீங்கள் அப்பான்னு பிதான்னு சொல்லலாம். ஆனால் தேவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைட்டில் ஒன்று காணப்படுது பாருங்க. அதாவது நம்மளை எல்லாம் உண்டாக்கினார் என்பதனாலே பிதா என்று அழைக்கப்படுகிறார் அல்லவா? அதை தூக்கி உங்கள் அப்பாவுக்கு கொடுக்க முடியாது. உங்களுக்கு நான் வந்து பாஸ்டரா மேய்ப்பனா நான் காணப்படலாம், குருவாக இருக்கலாம். நீங்கள் வந்து நீங்கள் அப்படி என்னை அழைக்கிறது தவறல்ல. ஆனால் எனக்கு ஒருத்தர் காணப்படுறாருல குரு, எனக்கு ஒரு டீச்சர் காணப்படுறாருல, எனக்கு ஒரு மேய்ப்பன் காணப்படுறாருல, அவர் யாருன்னா அந்த ஒரே தேவன். அப்போ அந்த ஒரே தேவனுக்கு கொடுக்க வேண்டியதான அந்த ஸ்தானத்தை தூக்கி நீங்கள் எனக்கு கொடுக்காதீங்க, அல்லது எந்த ஊழியனுக்கு கொடுக்காதீங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். இவர்களோ என்ன செய்யறாங்களா, தேவனுக்கு கொடுக்க வேண்டியதான அதெல்லாம் தாங்க வாங்கிக்கிறாங்க. அந்த கணத்தெல்லாம் வந்தனத்தை பெறாதிருங்க அப்படின்னு சொல்றது மீனிங் என்ன அப்படின்னா, இப்ப தேவனை மட்டுமே மதிக்க வேண்டியதான இடத்துல நீங்கள் ஒரு ஊழியனை எடுத்து நீங்க மதிக்கிறீங்க அப்படின்னு சொன்னா நீங்க வந்து என்னத்தை மிஸ் பண்றீங்க? நீங்க முக்கியமான ஒரு பாயிண்டை மிஸ் பண்ணிடுறீங்க. என்ன பாத்திரம் நீங்கள் என்பதையும் அந்த ஊழியன் என்ன பாத்திரமாக பயன்படுத்துகிறான் என்பதையும் நீங்க மறந்துட்டீங்க அப்படின்னா நீங்களும் மிஸ் பண்ணுவீங்க. அப்ப மனுஷனுடைய பார்வைக்காக ஊழியம் செய்கிறது என்று சொன்னால் மனுஷர் பார்க்கிறார்கள் என்பதற்காக மாத்திரமல்ல. இப்ப நான் ஒரு மனுஷன், இப்போ எனக்காக நான் ஊழியம் பண்றேன்னா மனுஷனுடைய பார்வைக்காக ஊழியம் பண்றேன், என்னுடைய சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக. இந்த ஊழியம் பண்ணாதான் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாட்டிஸ்ஃபேக்ஷன். இதுவும் மனுஷனுடைய பார்வைக்கு செய்கிறதான காரியம். அப்ப நான் செய்கிறபடினால, ஊழியம் செய்கிறபடினால அது எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்கறதல்ல. தேவன் என்ன விரும்புகிறாரோ அதன்படி, என்னுடைய எஜமான் என்ன சொன்னாரோ அதன்படி செய்கிறபடினாலே எனக்கு ஒரு சந்தோஷம். அந்த சந்தோஷம் தான் உங்களுக்கும் காணப்படணும். என்ன பாத்திரமாக அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் மறந்து போகும் பொழுது பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு மற்றவர்கள் செய்யணும் அப்படின்னு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நீங்கள் நினைக்க ஆரம்பித்து விடுவீங்க. பெரிய பாயிண்ட்டையே நீங்கள் மிஸ் பண்ணுவீங்க.